அதிமுகவில் உட்கட்சி மோதல் அவ்வப்போது தலைகாட்டியபடி இருந்தாலும் கூட்டணி குறித்து எந்த பாதையில் கட்சி பயணிக்கும் என்று யூகங்கள் பலவாறு கிளம்பினாலும் எடப்பாடி பழனிசாமி எதை பற்றியும் கவலைப்படாமல் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கான முக்கிய பணிகளை மேற்கொள்ளத் தொடங்கிவிட்டார். பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்த பின்பு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் போது ஆட்சிக்கு எதிரான மனநிலை கட்டாயம் இருக்கும். ஜெயலலிதா என்ற மிக பெரும் ஆளுமை இல்லாததால் அதிமுகவுக்கு மிக பெரும் பின்னடைவு ஏற்படும் என்று இரண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தல் சமயம் கூறப்பட்டது. ஆனாலும் இரட்டை இலையை அறுபத்தாறு தொகுதிகளில் வெற்றி பெறச் செய்ததோடு அதிமுக கூட்டணியை எழுபத்தைந்து இடங்களில் வெற்றி பெறச் செய்தது எடப்பாடி பழனிசாமியின் வலிமையை எடுத்துச் சொல்வதாக அமைந்தது. யு இருபது இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு காலமே உள்ள நிலையில் கட்சியை அனைத்து பகுதிகளிலும் வலுப்படுத்தி சரியான வேட்பாளர்களை களமிறக்கி வெற்றி பெற வைப்பதற்கான வியூகங்களை வகுத்து வருகிறார். அதற்காக எடப்பாடி பழனிசாமியின் மகன் மிதுன் பழனிசாமிக்கு முக்கிய அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டுள்ளதாக கூறுகிறார்கள் சேலம் அதிமுக புள்ளிகள். ஷூ இருபத்தி மூன்று நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் தனியார் நிறுவனம் ஒன்றின் மூலம் சத்தமில்லாமல் ஒரு சர்வே எடுத்துள்ளது மிதுன் தரப்பு. அந்த முடிவின்படி எந்தெந்த தொகுதிகளில் கட்சி வலுவாக உள்ளது, எந்த இடங்களில் பலம் இழந்துள்ளது, சிட்டிங் எம் எல் ஏக்களின் பணிகள் எந்த அளவு உள்ளது, அவர்களுக்கான செல்வாக்கு சரிந்துள்ளதா அதிகரித்துள்ளதா என பலவாறு விவரங்கள் சேகரிக்கப்பட்டுள்ளன. யு அந்த முடிவுகளின்படி சில சிட்டிங் எம் எல் ஏக்களை ரெட் லிஸ்டில் வைக்கும்படி கூறப்பட்டுள்ளது.